PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க.
இப்ப இந்த பெரிய பிரச்சனையா வந்து மும்மொழி கொள்கையும் இன்னொன்னு பட்ஜெட் ரெண்டுமே வந்து எதிர்த்து திமுக தரப்புல வந்து போராட்டங்களும் பொய்களும் புழுகு மூட்டையுமா வந்து அவுத்து விட்டு இருக்காங்க. அதுல அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் அவர் வந்து எம்எல்ஏவாவும் இருக்காரு. அவர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து இந்த பட்ஜெட்டை பத்தி பேசுறப்ப ஒருமையில ஒரு கீழ்த்தனமா இன்னைக்கு மத்திய நிதி அமைச்சரா இருக்க திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழகத்தை சேர்ந்தவங்க, நம்ம பெருமையா சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களை ஒருமையில பேசியிருக்காரு. இது அவரும் ஒரு கான்ஸ்டியூஷன் இதுல இருக்காரு. தனது பொறுப்பை உணர்ந்து இப்படி பே ஒரு அருவருக்கத்தக்க பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வன்மையா கண்டிக்கிறேங்க. நான் அந்த அவர் பேசின அந்த வீடியோவை பார்த்தேன். அதுல வந்து சார் இவங்க பட்ஜெட்டுக்கு பத்தி இவங்க பார்லிமெண்ட்ல கேட்கறாங்க இது அதுன்னு தயாநிதி மாறன் பேசினார், தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பேசினார், எல்லாருமே பேசினாங்க. அதை பத்தி நீங்க பேசும்பொழுது Nirmala Sitharaman as a finance minister அவங்க ரிப்ளை கொடுக்குறாங்க. அந்த ரிப்ளை இவங்களுக்கு அந்த ரிப்ளை இவங்க எதிர்பார்த்த ரிப்ளை இல்லை. ஆனால் இல்லை எங்களுக்கு இந்த பட்ஜெட்டை பத்தி இவங்க சரியான விளக்கம் கொடுக்கவில்லை அப்படின்னு திமுக மெம்பர்கள், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அவங்க அதை இது பண்ணாங்க அப்படின்னா அவங்க பார்லிமெண்ட்டே அதை சொல்லலாம். ஆர் ஈவன் வெளியில வந்து மீட்டிங் போட்டு தமிழ்நாட்டில் பேசலாம். எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. பட்ஜெட்ல உங்களுக்கு என்ன நீங்க கேட்டீங்க, சீதாராமன் என்ன சொல்லலை, இல்ல நீங்க கேட்ட சீதாராமன் அவர்கள் சொன்னது சரியா இல்லையா, ஏன் சரியா இல்லை, எந்த விதத்தை தவறா அவங்க பேசினாங்க, என்ன ஸ்டாட்டிஸ்டிக் சரியா கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கவில்லையா, ஏன் கொடுக்கல, என்ன கொடுத்திருக்காங்க, அவங்க என்ன சொன்னாங்க, ரயில்வே பட்ஜெட்ல ஆறாயிரத்தி அறுநூறு கோடி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்காங்க, போன வருஷம் ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கி இருக்காங்க, இதை தவிர இவங்க என்னென்ன கொடுத்திருக்காங்க எல்லாமே சொல்றாங்க பட்ஜெட்ல. சோ நீங்க வந்து தமிழர் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் அவங்க உள்ள வந்து சார் நீங்க சொல்லுங்க எம்எல்ஏ உங்களுக்கு எல்லா ரைட்டும் இருக்கு, என்ன மக்களுடைய பிரதிநிதி சொல்லுங்க, எல்லாம் பேசலாம். ஆனால் அது எப்படி மாமி மாமி கதர்றா மாமி கதர்றா, என்னங்க கதறது? தப்பான பேச்சு இல்லையா? அது என்ன கதர்றா? இவர்கள் இவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை, திணறுகிறார்கள்.
அதுதான் சொல்லணும். அது என்ன மாமி கதர்றா? ஏன் அவங்க பிராமண குலத்தை சேர்ந்தவர்கள்? பிராமண குலத்தை சேர்ந்தவர்கள்னா என்ன வேணாலும் பேசலாம். அதே என்ன சொல்றார், தயிர் சாதம் சாப்பிடுறவங்க, தயிர் சாதம் சாப்பிடுற உனக்கே இவ்வளவு இருந்தால் நல்லி எலும்பு சாப்பிடுறவங்க எங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? இதுல தைரியம் எங்க சார் வந்தது? என்ன தைரியம் வந்தது? பார்லிமெண்ட் என்ன அடிதடி சண்டையா நடக்கிறது? இல்ல நீங்க வெளியில வாங்க உங்களை பாத்துக்கிறேன், நாங்க வெளியில வரோம் பாத்துக்கலாம், அதுவா நடக்கிறது?
இது ஒரு மிரட்ட, நீங்க சொல்ற மாதிரியே இது ஒரு மிரட்டல் தோனியா இருக்கே, ஒரு மத்திய அமைச்சரை மிரட்டுற தோனியா அவர் பேசுறாரு.
அதுதான் சொல்றேன், இந்த மிரட்டல் தோணியில் இவர் பேசுறது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு வார்த்தையை கொடுக்கிற, அதாவது இந்த மாதிரி நீங்க சொன்னா பயந்துட போறாங்களா என்ன சார்? உங்களுக்கு மேல உட்கார்ந்து இருக்காங்க, ஓகே, அவங்களுக்கு உங்களை திரும்பி பேச எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு நிமிஷம் மரியாதை போயிடும். கரெக்ட்? ஸோ எந்த ஒரு பதவியில இருக்கவங்க, எம்எல்ஏ பதவியில இருக்கவங்க, எம்பி பதவியில இருக்கவங்க, உங்களுடைய என்ன கேள்வி கேளுங்க, என்ன பதில் வரலையா, நாங்க இதை கேள்வி கேட்டோம், நீங்க தவறான பதில் சொல்லுங்க சொன்னீங்க, நாங்க ஒத்துக்க மாட்டோம். இதுதான் ஒரு ஜனநாயக முறையில மாண்புமிகு முறையில பேச வேண்டிய இதுதான். அதை விட்டு பர்சனலா அட்டாக் பண்றது. இவர் தமிழர் வாழ்வுரிமை கட்சி அவர் பேசினது தவறான வார்த்தை, அதை வன்மையாக கண்டிக்கிறேன். இங்க என்ன சார், இதே நிர்மலா சீதாராமன்ஜி இல்லாம வேற ஒரு பெண் அமைச்சர் இருந்தால், நீங்க வேற ஒரு ஜாதி வேற ஒரு மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் இந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணுவீங்களா? நான் கேட்கிறேன். நீங்க சொல்லுவீங்க இல்லை இவர் தப்பா கொண்டு வர்றார். நீங்க பேசுறதுக்கு என்ன சார் அர்த்தம்? மாமி கதர்றா, எங்க வந்தது மாமி? எதுக்கு அந்த மாமிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணீங்க?
இல்ல இவர் மட்டும் இல்லையே, இதே மாதிரிதான் தயாநிதி மாறன் அவர்களும் பாத்தீங்கன்னா திமுக இருக்கிற முக்காவாசி பேர் வந்து இதே மாதிரிதான் நிர்மலா சீதாராமன் அவர்களை குறிப்பிட்டு ஜாதி ரீதியா வந்து தாக்குறாங்க. ஆனா இவங்க தான் வெளியில வந்து நாங்க பெண்களுக்கு முன்னுரிமையும் பெண்கள் சுதந்திரத்தை பத்தியும் பேசுறாங்க.
பெண்கள் சுதந்திரம் தான் என்ன நடக்கிறதுன்னு தெரியுதுங்க. இங்க எந்த அளவுக்கு லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருடத்தில நியர்லி பதினெட்டு பத்தொன்பது கேஸ் ஒரு லிஸ்ட் எடுத்து நான் பேசினேன் வேற ஒரு டிவியில, அந்த அளவுக்கு இருக்கு. ஓகேவா? ரீசெண்டா கூட ஒரு பெண்ணுக்கு ஒரு ஐந்தாறு பேர் இந்த மாணவர்கள் சேர்ந்து இது பண்ணது, மாணவர்கள் அந்த யூத் மைனர்ஸும் அதுல இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு பள்ளிக்கூடம் கிருஷ்ணகிரியா, இங்க பள்ளிக்கூடத்துல அந்த ஆசிரியர் ஒரு மூணு ஆசிரியர்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை இது பண்ணது, இவ்வளவு நடக்கிறதுங்க. எதுக்கெல்லாம் உச்சம் வச்ச மாதிரி ஈவன் பெண் கான்ஸ்டபிள் கனிமொழி அவர்கள் பேசுற கூட்டத்துல ஒரு பெண் கான்ஸ்டபிளுக்கே இது இல்லை. லேட்டஸ்டா சிவகங்காய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போறாங்க ஒரு பெண் கான்ஸ்டபிள். அவங்க சொல்றாங்க, என்னை இந்த அளவுக்கு துன்புறுத்தினாங்க. ஒரு கட்சி பேர், கட்சி பேர் என்ன, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அந்த கட்சியை சேர்ந்த பொறுப்புல இருக்கவங்க என்னை இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலே இவங்க அட்மிட் ஆகி இருந்தாங்க. கடைசியில கேஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, இல்ல இல்ல இந்த கான்ஸ்டபிள் சொன்னதுல உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிளே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இருக்கலாம், தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு அகைன்ஸ்டா, மகளிருக்கு அகைன்ஸ்டா எவ்வளவு நடக்கிறது அப்படின்னு தினந்தோறும் பேப்பர்ல போட்டுட்டு இருக்காங்க. வன்மம், ரேப் பண்றது, இது பண்றது, உச்சமா அண்ணா யூனிவர்சிட்டி, அது யாருமே மறக்க முடியாது, டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி. ஸோ மகளிர்னு வரும்பொழுது பர்டிகுலரா இப்ப இவங்க சொன்னாங்க இல்லையா, பிராமண ஜாதின்னு வரும்பொழுது உங்களுக்கு இளக்காரமாக இருக்கிறது இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க சொல்றீங்க இல்லையா, எல்லா சமூகமும் ஒண்ணுதான், எல்லா இதுவும் ஒண்ணுதான், சமூக ரீதியாக எல்லாரையும் அரவணைச்சுட்டு போறோம். அந்த மாதிரி போகும்பொழுது இந்த ஒரு ஜாதிக்கு அகேன்ஸ்டா மட்டும் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவங்க பாட்டுக்கு வராங்க, போயிட்டு இருக்காங்க, என்ன உங்களுக்கு அதுல பிரச்சனை? சோ இவர் வந்து நிர்மலா சீதாராமன் மத்திய finance minister, நிதி அமைச்சர், பெரிய பொறுப்புல இருக்கவங்க. அவங்கள இதே நிர்மலா சீதாராமன் நிறைய பேர் பேசியிருக்காங்க, ஊறுகாய் மாமின்னு. கரெக்டா? என்ன அது ஊறுகாய் மாமி? ஏங்க ஊறுகாய் மாமி? இப்ப வேற ஜாதி அவங்க அந்த மாதிரி சொல்லட்டுமா? பேசலாமா? பேச மாட்டோம், பேசக்கூடாது. ஜாதி இன பாகுபாடு இருக்கக்கூடாது, மத வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறச்ச ஒரு மத்திய நிதி அமைச்சர், அந்த நிதி அமைச்சரை ஜாதியுடைய பேரை வச்சு மாமி கதர்ரா அப்படின்னு சொன்னது தவறான ஒரு பேச்சு. நீங்க அதுவும் தயிர் சாதம் சாப்பிடுற உங்களுக்கு அவ்வளவு தைரியம் என்னங்க? என்ன தைரியம்? என்ன உங்களை சண்டைக்கு கூப்பிட்டாங்களா அவங்க? சொல்லுங்க, என்ன பேசிட்டாங்க? உங்களை ஏதாவது இன்சல்ட் பண்ணாங்களா? உங்களுக்கு இன்னும் பட்ஜெட்டை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு அறிவு திறன் இல்லை அப்படின்னு சொன்னாங்களா? எதுவுமே சொல்லலைங்க. சொல்லியிருந்தா சொல்லுங்க, இந்த மாதிரி பார்லிமெண்ட்ல இவங்க பேசினாங்க, எங்களை பர்சனலா இன்சல்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுங்க. இன்சல்ட் எல்லாம் பண்ணாங்களா? இல்ல. அப்போ எங்க தைரியம் எங்கெங்க வந்தது? நான் ஒரு பதவிக்கு போறேன், எம்எல்ஏ நிக்கிறேன் சார், ஒரு கவுன்சிலரா போனாலே அவங்க அந்த பதவி என்ன டியூட்டியோ அந்த டியூட்டியை செய்யறதுக்கு மனதளவுல தைரியம் இருக்கணும். அதாவது எந்த தடங்கள் வந்தாலும் எது வந்தாலும் நான் டியூட்டியை கரெக்டா செய்யணுங்கிற அந்த மனோ தைரியம் வரணும். இதுல ஒரு தப்பும் இல்லை. அப்ப நீங்க அந்த மனோ தைரியத்தை தான் சொல்றீங்கன்னா தவறு. அப்போ இது நீங்க பேசுறதே தவறும்ப. மனோதைரியம் இருந்தால்தான் ஒரு பதவியில் நீங்க உட்கார்ந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும். இதே தமிழர் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் இவர் பேசுறார், இந்த அளவுக்கு பேசுறாருன்னா இவருக்கு என்ன தைரியம்? யார் கொடுத்த தைரியம்?
இப்ப இதே வேற ஒரு ஜாதியை வச்சு இது பண்ணால் கோர்ட்ல போட்டு கேஸ்ல இழுப்பாங்க. இப்ப தமிழ் நம்ம நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே ஒரு மந்திரிக்கு அகேன்ஸ்டா ஒரு துணை முதல் மந்திரி ஈவன் முதல் மந்திரிக்கு அகேன்ஸ்டாவே பேசினா உடனே என்ன பண்றாங்க, கேஸ் போடுறாங்க, இனிஷியேட் பண்றாங்க, பேச்சுரிமையில கிடையாது, அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப நீங்க மத்திய இணையமைச்சரை பேசலாமா? தவறு. நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே பாராளுமன்றத்துல கேட்கலாம் எந்த கேள்வி வேணா, அதனால அதுக்குன்னு செஷனே வைக்கிறாங்க. அப்படி இருக்கப்ப இதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஏந்து நிறைய கேள்விகள் கேட்கறப்ப எல்லாரும் திமுக எம்பிக்கள் நம்ம வீடியோலயே பார்த்திருப்போம், அவங்க வந்து பின்னோக்கி ஓடுனதுதான் பார்த்திருப்போம். யாருமே ஆதாரப்பூர்வமா இதே மாதிரி நம்ம ஜிஎஸ்டில கட்டலைன்னு சொன்னாங்க வில்சன் அவர்கள், ஏந்து நீங்க அந்த பில்லை மட்டும் எனக்கு கொடுங்க, எங்க கட்டாம இருக்கோம்னு. ஆனா இன்னி வரையும் அவங்க பில்லையும் காமிக்கல, எதுவும் இல்ல. எல்லாரும் கேண்டீன் பக்கம் ஓடுறதுதான் நம்ம பாக்குறோம்.
இல்ல அதுதான். சோ இவங்களுக்கு இவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க சார். அந்த பேச ஆரம்பிச்ச உடனே இவங்க என்ன கேட்கறாங்க, அதுக்கு பதில் இவங்க கொடுக்கணும். எங்களுடைய கேள்வி இதுதாங்க, இதுதாங்க எங்களுடைய எவிடன்ஸ், இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னு இவங்க பேச ஆரம்பிச்ச உடனே அதுக்கு இவங்களால பதில் கொடுக்க முடியவில்லை. அப்படிதான் எடுத்துக்க முடியும். இதை நீங்க நில்லுங்க, நின்று ஓப்பனா தயாநிதி மாறன் பேசினார்னா ஓகே, நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க, பேசுங்க, பதில் கொடுங்க, பட்ஜெட்ல என்ன இருக்கு ஏது இருக்கு நிர்மலா சீதாராமன் பேசுவார், பதில் கொடுங்க. நிர்மலா சீதாராமன் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, எட்டாவது முறையாக தொடர்ந்து இந்தியால ஒரு ரெக்கார்டு இது, எட்டாவது முறையாக தொடர்ந்து பட்ஜெட்டை பிரசன்ட் பண்றார். அந்த பட்ஜெட்டு இன்டரிம் பட்ஜெட்டையும் சேர்த்து தான். இன்டரிம் பட்ஜெட்னா ஒரு ஆட்சி மாறும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லோக்சபா எலெக்ஷன் மே மாசம் வந்தது. ஆட்சி மாறும் பொழுது பிப்ரவரி ஒன்னாம் தேதியே பட்ஜெட் கொடுக்கணும். அப்ப இவங்க இருக்கிறது ஃபுல் பட்ஜெட் கொடுக்க முடியாது, பாலிசி டிசிஷன் ரொம்ப மேஜரா எடுக்க முடியாது. ஏன்னால் வரப்போறது வேற அரசாங்கமாக இருந்தால் அவங்க அப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் மாற்றணும். அதனால ஓரளவுக்கு என்ன முடியுமோ அதை பத்தி தான் பட்ஜெட் கொடுப்பாங்க. அதுதான் இன்டரிம் பட்ஜெட். அந்த இன்டரிம் பட்ஜெட்டை சேர்ந்து எட்டு பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. இவங்க பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க சார், இந்த infrastructure development, financial management, deficit எப்படி குறைக்கலாம், வருவாயை எப்படி பெருக்கலாம், எந்த அளவுக்கு பிரதம மந்திரியோட நலத்திட்டங்களுக்கு எந்த அளவுக்கு இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
அதான் நான் காணொலி எளிதான கேள்வியா கேட்கலாம் இருந்தேன். நீங்க சொல்ற மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தப்புறம் அஞ்சாவது இடம், இன்னைக்கு நம்ம பார்த்துருவோம், அஞ்சாவது இடத்துல நம்ம பொருளாதார வளர்ந்த நாடா இருக்கும், மூணாவது இடத்துல எட்ட போறவங்க எல்லாம் சொல்றாங்க. இவங்க வந்தப்புறம் எந்த அளவுக்கு பொருளாதார, ஏன்னா கொரோனாங்கிற பெரிய பாதிப்பையும் அவங்க பார்த்திருக்காங்க. அப்படி இருக்கப்ப எந்த அளவுக்கு இவங்க பொருளாதாரத்தை கையாண்டாங்க?
சார், பொருளாதாரத்தை கையாண்டாங்கன்னா பயங்கர data. I can give you all the data evidence. எந்த அளவுக்கு உங்க ஜிடிபி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. அதாவது ஆரம்பத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபது அந்த கோவிடுங்கிறது எல்லா கண்ட்ரியுமே இன்டர்நேஷனலா தலைகீழா புரட்டி போட்டதுங்க. அந்த பக்கம் அமெரிக்கா எடுங்க, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எடுங்க, யூகே எடுங்க, முழிக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தலைகீழ. நியூயார்க்கு நீங்க பார்த்திருப்பீங்க, ரோடு போற ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்தாப்புல பணம் படுத்து கிடக்கு எல்லாம் எல்லாரும். ஸோ அந்த அளவுக்கு. ஆனா அந்த நாட்டுல என்ன பண்ணாங்க, உடனே இவங்க கேஷ், மானிட்டரி அசிஸ்டன்ஸ் கேஷ் இது கொடுத்தாங்க. இந்தியாவிலேயும் அந்த மாதிரி கொடுன்னாங்க. நம்ம அப்போ எதிர்கட்சியா இருந்த ஸ்டாலின் அவர்களாகட்டும், நம்மளுடைய பொருளாதார மேதை சிதம்பரம் அவர்களாகட்டும், இந்த அளவுக்கு கொடுங்க, அஞ்சு லட்சம் கொடுங்க, பத்து லட்சம் கொடுங்க, ஒரு கோடி கொடுங்க. Cash cash is not a solution. எந்த ஒரு எக்கனாமிஸ்டா இருந்தாலும் கேஷ் கொடுத்து கொடுக்கறது ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க வாய்ப்புகள் உண்டு பண்ணணும். ஆனா வாய்ப்பு கொடுக்க முடியவில்லை. ஏன்னால் எல்லாமே இழுத்து முடியாச்சு கோவையில். அந்த மாதிரி இருக்கிறச்ச மக்களுக்கு என்ன பண்ணலாம்? நீங்க மக்களுக்கு நீங்க பண்ணும் பொழுது அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி உணவு தானியங்கள் அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம இலவசமாக கொடுக்க முடியும் மக்களுடைய. ஏன்னால் இது வந்து ஆறு மாசமா, ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா தெரியாது, அந்த மாதிரி இருந்தது. அதனால அந்த அளவுக்கு இவங்க மேனேஜ் பண்ணாங்க. இதை தவிர இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லாம் மில்லியன்ஸ், எவ்வளவு அறுபது எழுபது கோடி எண்பது கோடி ஜனங்க யார் யார் இந்த அந்த இது வேக்சின் போட்டுக்கிறேன்னு சொன்னாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் ரெண்டு தடவை வேக்சின். இதை தவிர வெளியில இருக்க புவர் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் இலவசமாக இந்தியா வந்து வேக்சின் ஏற்பாடு பண்ணிட்டு, இது எல்லாமே எப்படிங்க முடிஞ்சதுனால் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட், அந்த பொருளாதார மேதை மேனேஜ்மெண்ட்னு வரும்பொழுது அதுக்கு மெயின் இது யார் மேல இருக்கிறது? Finance manager. Okay, so இவங்க இவங்களுக்கு எய்ட் பண்றதுக்கு ஆல் the IAS officials எல்லாம், தென் எக்கனாமிக் அட்வைசர்ஸ், இவங்க எல்லாருமே பிஎம்கே எக்கனாமிக் அட்வைசர் உண்டு. அவங்க வந்து இங்கேயே ரோல் பிளே பண்ணுவாங்க. ஓவராலா ரெண்டாயிரத்தி இருபது அந்த சமயத்துல அன்எம்ப்ளாய்மெண்ட் எல்லா கண்ட்ரிலும் தலைவரி தாடித்து இந்தியாலையும் பதினஞ்சு பதினாறு பர்சன்டேஜ் போச்சுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாமே வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போயிட்டு ஜிடிபி எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச், அதான் போன ஃபைனான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஃபைனான்சியல் இயர் ஜிடிபி முடியும் பொழுது last quarter eight point two percentage G D P வந்திருக்கு. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லாஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பதினோரு புள்ளி பதினோரு லட்சத்து பதினொன்னாயிரம் கோடி லாஸ்ட் ஃபைனான்சியல் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு பட்ஜெட்லையும் கொடுத்துருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடு முன்னேறணும் அப்படின்னா உள்கட்டமைப்பு, அந்த உள்கட்டமைப்புன்னு எடுக்கிறச்ச ஏர்போர்ட் ஆகட்டும், சீ ரூட் ஆகட்டும், நேஷனல் ஹைவேஸ் ஆகட்டும், எல்லாமே ஏர் ஏர்வேஸ் ஆகட்டும், எல்லாமே இருக்கணும். அதையெல்லாம் பார்க்கறச்சு அந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க. மெயினா மகளிர், ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள், இவங்க நாலு பேரையும் தூணு வச்சு அந்த அளவுக்கு இந்த பட்ஜெட்ல இது கொடுத்துருக்காங்க. மெயினா இந்த பட்ஜெட் இது வரைக்கும் எல்லாரும் சொல்லுவோம், எப்ப நீங்க என்ன பட்ஜெட் போட்டாலுமே எதிர்கட்சிகள் ஆ இதுல ஒண்ணுமே இல்லை, என்ன இல்லை சார், ஒண்ணுமே இல்லை நான் சொல்லிடலாம், என்ன இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க, என்ன இல்லை. மிடில் கிளாஸுக்கு சார் நேற்று வரைக்கும் அஞ்சு லட்சம் இந்த ரெண்டு ஸ்கீம் இருக்கு சார். ஐடி உங்களுக்கும் தெரியும், ஒன்று ஓல்டு ரிஜிம், ஒன்று நியூ ரிஜிம். இந்த நியூ ரிஜிம் கீழே அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணால் அவங்களுக்கு டேக்ஸ் இல்லைன்னு போன ஃபைனான்சியல் இயர். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். நான் சொல்றது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்க்ளூடிங் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன். அஞ்சு லட்சத்துல இருந்து ஒரேடியா பன்னெண்டு லட்சம் ஏத்தினாங்க. என்ன ஐடியா சொல்லுங்க சார், என்ன ஐடியா? ஐடியா என்ன அப்படின்னா மக்களுக்கு அவ்வளவு இதுக்கு வரிவை இதை கொடுத்து விலக்க கொடுத்தாச்சு. அப்ப மக்கள் கையில மீதி பணம் நிற்கும், சேவிங்ஸ் அதிகமாகும். இந்த சேவிங்ஸ் அதிகமானால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கன்சியூம்ஷன் கன்சம்ஷன் அதை வச்சு என்ன தொழில் உற்பத்தி ஆகுது, ரேடியோ வாங்குவேன், டிவி வாங்குவேன், இது வாங்குவேன், இன்வெஸ்ட் பண்ணுவேன், ஷேர்ல போடுவேன், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவேன், வீடு வாங்குவேன், வெஹிக்கிள் வாங்குவேன். இதெல்லாம் வாங்குறச்சு டிமாண்ட். இந்த டிமாண்ட் வரும்போது டிமாண்ட் அதிகமாக அதிகமாக எக்கனாமிக்ஸ் சப்ளை அதிகமாகணும். அப்போ தொழில் உற்பத்தி அதிகமாகும். கரெக்டா? இந்த அளவுக்கு செக்டர்லாம் டெவலப் ஆகும். கன்ஸ்ட்ரக்ஷன், வீடு வாங்குறேன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல், சிமெண்ட், சாண்டு, ஜல்லி, ஸ்டீல் எல்லாம் வரணும். எல்லா தொழிலும் உற்பத்தி இதுவாகும். ஸோ இந்த மாதிரிலாம் போகும்போது ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் சார் பேசிக், இதுதான் எக்கனாமிக்ஸ். இந்த எக்கனாமிக்ஸ் இதுதான் ஃபண்டமெண்டல். இந்த ஃபண்டமெண்டலை இவங்க எந்த அளவுக்கு பூர்த்தி செஞ்சிருக்காங்க அதுதான் பெரிய இது. அதனால என்ன இவங்க பண்ணாங்க கேட்காதீங்க, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க, இவங்க பட்ஜெட்ல என்ன கொடுக்கல அது நீங்க சொல்ல முடியுமா? மக்களுக்கு எதுவும் செய்யலையா சொல்லுவாங்க, விவசாயிகளுக்கு என்ன பண்ணாங்க சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணாங்க சொல்லுவாங்க, மகளிர் அது எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு தொழில் முனைவோர் அதுக்கு என்ன பண்ணாங்க சொல்லுவாங்க. என்ன வேணும் கேளுங்க. அதை விட்டு என்ன பண்றீங்க ஆப்போசிஷன் எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஆ ஊ ஆ ஊன்னு கத்த வேண்டியதுங்க. இது கத்தினே வச்சுங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை. இதனால்தான் மக்களும் எல்லாருமே எல்லாமே லைவா போயிட்டு இருக்குங்க, மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரணும் தான் நீங்களை கன்ஸ்ட்ரக்டிவா ஆக்ட் பண்ணணும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்க பாருங்க, Haryana, Madhya Pradesh, sorry Haryana, Maharashtra, now Delhi election எல்லாமே தம்பிங் மெஜாரிட்டி பிஜேபி கிளீனாக ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஸ்வீப் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த பட்ஜெட்ல அதுக்கப்புறம் போட்டாங்க. அது உங்களுக்கு பிடிக்காம போயிடுதா? பிடிக்காம போயிருந்தா மக்கள் இது பண்ணுவாங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு பிப்ரவரி எலெக்ஷனுக்கு அஞ்சாம் தேதி டெல்லி எலெக்ஷன், அதுக்கு முன்னாடியே ஒன்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதி பட்ஜெட் இவங்க கொடுத்துட்டாங்க. இந்த பட்ஜெட்ல சப்போஸ் சரியா இல்லைன்னா மக்கள் டெல்லி மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்களா சொல்லுங்க? இல்லைங்க, போட மாட்டாங்க. ஸோ மக்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை இருக்கு. பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரோட அட்வைஸ் கீழே பிரைம் மினிஸ்டர் அட்வைஸா பிரைம் மினிஸ்டர் சொல்றாரா, அப்ப இவங்க பட்ஜெட் போடுறது எல்லாமே பிரைம் மினிஸ்டருக்கு தெரியும் தெரியாது. உடனே இவங்க அதான் கேட்பாங்க, ஆ சாரே சொல்லிட்டாரு, பிரை இவங்க finance minister போடுறது எல்லாமே இவங்களுக்கு தெரியும் தெரியாது. என்ன பண்ணுவாங்க பிஎம் எல்லாம்? ஓவரால் என்னுடைய எதிர்பார்ப்பு இதான். இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு விக்ஷித் பாரத் அதை நோக்கி போறது. இந்தியா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மூணு ட்ரில்லியன் டாலர்ஸ் எக்கானமி ஆகணும், வேர்ல்டு இதுல மூணாவது ரேங்க்ல வரணும். இதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இதுக்கு நீ என்ன பண்ணணுமா பண்ணு. பிரைம் மினிஸ்டர் முன்னாடியே சொன்னார், மிடில் கிளாஸ் கொஞ்சம் சஃபர் ஆகிறாங்களே, இந்த பட்ஜெட் நம்ம ஏதாவது கொடுக்கலாமா, இதெல்லாம் கேட்பார். பண்ண வேண்டியது finance minister. நான் என்ன பண்ணியிருக்கேன் சொல்ல மாட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும் யாருக்கும் தெரியாது. பட்ஜெட்டை பார்லிமெண்ட்ல பிரசன்ட் பண்றாங்க இல்லையா, அன்னைக்கு தான் தெரியும். ஸோ நிர்மலா சீதாராமன் என்ன செஞ்சார், அருமையா பண்ணிருக்கார், எக்ஸலண்டா பண்ணிருக்கார். அதனால இவங்க வந்து அதாவது இதை இங்கிலீஷ்ல சொல்ல ப்ரிஜுடிஸ் அப்படிம்பாங்க. என்னை கண்டாலே உங்களுக்கு பிடிக்காதுங்க. அதனால இந்த ரவிசங்கர் வர்றாரா இல்லைங்க, என்ன பிடிக்காதுங்க ரவிசங்கர்கிட்ட, இல்லைங்க எனக்கு பிடிக்காதுங்க விடுங்க, ப்ரிஜுடிஸ் கரெக்ட். அதனால எது பண்ணாலும் மோடி அரசாங்கம் எது பண்ணாலும் தவறு, மோடி அரசாங்கம் இப்படி பண்றாங்க, மோடி அரசாங்கம் அப்படி, நிர்மலா சீதாராமன் சரியில்லை, மாமி சரியா பதில் சொல்ல கதர்றா, மாமியால பதில் பேச முடியல, இல்ல தவறு. நீங்க அதாவது கேட்டு புரிஞ்சுக்கல, என்னவா பேசணும். இவர் வேல்முருகனே யாரை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக இதை சொல்றீங்க? அதாவது கட்சியில இருக்கீங்க, நீங்களும் திமுக கூட்டணியில இருக்கீங்க, அந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது, அந்த கட்சியுடைய ஆதரவு வேணும், அந்த கட்சியுடைய மேலிடத்தை நீங்க திருப்திப்படுத்தணுங்கிறத பேசுறீங்களா? தெரியும்.
உண்மை யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இப்படி பண்றாருங்கிறது தெரியல. அதுவும் இல்லாம ஒரு பெண்மைய, ஒரு வீர தமிழச்சிய தரம் தாழ்ந்து பேசுறத தமிழக மக்களும் பார்த்துதான் இருக்காங்க. அதற்கான தீர்வு இருபத்தி ஆறுல வெளிப்படும் அப்படின்னு நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.